கும்பராசிக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அப்போ பூர்வ புண்ணியஸ்தான சனி ஏழரை சனிங்கிறத தவிர உங்களுக்கு நெகட்டிவாக எதுவுமே இல்லை. கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்கள், உராய்வுகள், சில ஸ்ட்ரகிள் நீங்கள் ஃபேஸ் பண்ணி ஆகணும். Because செவ்வாய் கேது சம்மந்தப்பட போது இருக்கும்போது நல்ல உறவுகளில் சில விதமான பிளவுகள் ஏற்படும். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது வீடு வாகனங்களில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அதுக்கு அடுத்தது தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள் இருக்குது, அந்த தொழிலை விரிவுபடுத்தலாமான்னா இப்போ விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சரி, நான் வந்து பார்ட்னர்ஷிப்பாக ஃபேம் பண்ணுறேன், பார்ட்னர்ஷிப்லேருந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனபேதங்கள் இருக்குது, நான் ஏதாவது அதுலேருந்து இருக்கக்கூடிய அந்த பார்ட்னர்ஷிப் கட் பண்ணிக்கிட்டு நான் தனியாக இண்டிவிஜுவலாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அந்த இண்டிவிஜுவலாக இப்போதைக்கு தேவையில்லை, தள்ளி வச்சுருங்க. வணக்கம் நேயர்களே, கும்பராசிக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ ஜூலை மாதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கும்பராசியை பொறுத்தவரையில் இப்போ ஏழரை சனி, உங்களுடைய ராசிநாதன் ரெண்டில் இருக்கார். நீங்கள் ஏற்கனவே ஏழரை சனி ரொம்ப நாளாக இருக்கீங்க. ஏன்னா கும்பராசியில் இருக்கும்போதும் ஏழரை சனி தான், மகரத்தில் இருக்கும்போது ஏழரை சனி தான். அதில் ஒரு ரெண்டரை வருஷம், இதில் ஒரு ரெண்டரை வருஷம், அஞ்சு வருஷமாக நம்ம வந்து ஏழரை சனியில் தான் இருக்கோம். இப்போ பாதச்சனிங்கிற இடத்துல ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வீற்றிருக்கிறார். இதை தாண்டி ரெண்டு கூடியவர் பகவான் குரு அஞ்சாம் இடத்துல நல்ல நிலையில் உங்களோட ராசியை பார்க்குறாரு. அது இல்லாமல் உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அப்போ பூர்வ புண்ணியஸ்தான சனி ஏழரை சனிங்கிறத தவிர உங்களுக்கு நெகட்டிவாக எதுவுமே இல்லை. ஏன் இந்த இடத்துல போனீங்கன்னா உங்களுக்கு கும்பராசிக்கு ஏழாம் வீட்டில் தொழில்காரகன், கும்பராசிக்கு தொழில்காரன் யார்? இயல்பாக செவ்வாய். அப்போ செவ்வாய் எங்கே இருக்கிறாரு? நியாயமாக ஏழில் இருக்கிறார். அவர் தொழில்காரகன். அப்போ கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்கள், உராய்வுகள், சில ஸ்ட்ரகிள் நீங்கள் ஃபேஸ் பண்ணி ஆகணும். Because செவ்வாய் கேது சம்மந்தப்பட போது இருக்கும்போது நல்ல உறவுகளில் சில விதமான பிளவுகள் ஏற்படும். அதே சமயத்தில் குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கிறதுனால பொருளாதார மேம்பாடும் கிடைக்கும். இந்த ஏழரை சனியினால் சின்ன தடையை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். லக்ன ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறார். ராசியில் ராகு பகவான் இருக்கிறதுனால நெகட்டிவாக நிச்சயமாக நெகட்டிவ்ல பயப்பட வேண்டாம். அதெல்லாமே கும்பத்தில் ராகு நல்லதே பண்ணணுங்கிற ஒரு தாத்பரியம் இருக்குது. அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். சூரிய பகவான் ஏழு கூடியவர், ஐந்தாம் வீட்லேயும் ஆறாம் வீட்லேயும் மாறி மாறி இருக்க போகிறாரு. நல்ல விதமான பலனை கும்பராசிக்கு தந்தாகணும். சரி, இதெல்லாம் ஒரு பொது பலன். சிறப்பான பலன் என்ன? அடுத்த கேள்வி. இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது வீடு வாகனங்களில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அதுக்கு அடுத்தது தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள் இருக்குது, அந்த தொழிலை விரிவுபடுத்தலாமான்னா இப்போ விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சரி, நான் வந்து பார்ட்னர்ஷிப்பாக ஃபேம் பண்ணுறேன், பார்ட்னர்ஷிப்லேருந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனபேதங்கள் இருக்குது, நான் ஏதாவது அதுலேருந்து இருக்கக்கூடிய அந்த பார்ட்னர்ஷிப் கட் பண்ணிக்கிட்டு நான் தனியாக இண்டிவிஜுவலாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அந்த இண்டிவிஜுவலாக இப்போதைக்கு தேவையில்லை, தள்ளி வச்சுருங்க. பார்ட்னர்ஷிப்பில் மௌனமாக இருங்க, வார்த்தையை வந்து விட்டுறாதீங்க. சின்ன சின்ன உராய்வுகள்லேருந்து இருக்கக்கூடிய பிளவுகளை நீங்கள் அதிகமாக சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால பொருள் இழப்புகள் ஏற்படும். அதை முதல்ல அவாய்ட் பண்ணுங்க. சார், எல்லாத்துக்குமே மௌனம் சர்வார்த்த சாதகம்னு சொல்லுவோம். வார்த்தையினால் நாம் வந்து அடங்கி போகிறதுனால குறைஞ்சி போயிட மாட்டோம். யார் விட்டு கொடுத்தாலும் அவர் கெட்டு போனதாக சாஸ்திரம் இல்லை. நம்ம விட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில், ஏன்னா நமக்கு செவ்வாய் அனுகூலம் இல்லை. ஏன்னா தொழில்காரகன் கேதுவோடு சம்மந்தப்பட்டு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. ஏழுல இருந்து அவர் கண்டிப்பாக ஒரு நான்காம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. டெஃபினட்டாக தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஸ்ட்ரகிளை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். சரி, குரு பகவான் நல்ல நிலையில் இருக்காரு சார், அஞ்சில் இருக்கார். ஆனால் அவர் சூரியனோட இருக்கார். சூரியனோட சேர்ந்து முற்பகுதியும் ஒரு வாழ். ஆனால் சூரிய பகவானும் அந்த இடத்துல அவ்வளோ நல்ல பலனை தர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதேமாதிரி இவருக்கு பாதகாதிபதியின் பகவான் சுக்கிரன் பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய இடத்துலையே இருக்கார். ஏன்னா சுகத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் சுகத்தை கொடுக்க முடியாத அளவுக்கு போறாரு. அவர் எங்கே பார்க்குறாரு? தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஏழாம் பாரியா சுக்கிரனுக்கு தொழில் ஸ்தானங்கிறத பத்தா விட பார்த்துருவார். அப்போ அந்த ஸ்ட்ரகிள்ங்கிறது ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் இருக்கும். இந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிளை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதனால் நீங்கள் வெளியில் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். கூட்டு தொழிலில் கொண்டு சின்ன சின்ன இடையூறுகள், கணவன் மனைவியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனபேதங்கள்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணாமல் இருந்தால் கஷ்டம். ஆனால் இப்போ எதெல்லாம் எதெல்லாம் நம்ம வந்து அனுகூலத்தை பெறணும்னு பாருங்கள். ரெண்டு விஷயத்தை தெளிவாக எடுத்துக்கலாம். இது வந்து தப்பாக ரைட்டான்லாம் பேசக்கூடாது. சரியாக இருக்கிற நேரத்தில் நம்ம சரியான முடிவு எடுத்தோம்னா நமக்கு தப்பாக போகாது. தப்பாக இருக்கிற நேரத்தில் சரியில்லாத முடிவு எடுத்தால் அது தப்பாக போகும். அப்போ நீங்கள் ரெண்டு விஷயத்தை இப்போ கரெக்டாக எடுத்துக்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் இது வேண்டாம் டிசைட் பண்ணணும். இல்லைப்பா இந்த காலகட்டத்தில் நான் வந்து எதுவும் நான் பேச விரும்பலை அப்படின்னு மௌனமாக வந்துடணும். இதே காலப்போக்கில் அந்த மௌனம் உங்களுக்கு வந்து சாதகத்தை கொடுக்கும். மௌனம் சர்வார்த்த சாதகம். இது யாராக இருந்தாலும் தான். இது எனி கும்பராசி பீப்புள். இப்போ ஏன் அப்படி சொன்னால், வாக்கு என்பது பாதசனின்னு சொல்லுவோம். பாதசனின்னா விலகிறதுன்னு அர்த்தம். ஆனால் அந்த வாக்கை நமக்கு பதஷ்டமாக கொடுத்துட்டாருன்னு வச்சுங்க. ஏன்னா சுக்கிரனை பார்க்குறாரு. சனி ரெண்டாம் வீட்டில இருந்து மூன்றாம் பருவே சுக்கிரனை பார்ப்பார். இப்போ சுக்கிரனை பார்க்கறது கும்பராசிக்கு தொழில்காரனாவோ அவளை பாதகத்தை கொடுத்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் பாதகமாக போயிட்டா அந்த அந்த தொழில் பாதகமாயிடும். ஆகினால முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் வார்த்தையை கட்டுப்படுத்திக்கணும் கட்டுப்படுத்திக்கணும். அப்படி கட்டிப்படு கட்டுப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சங்கடங்கள்லாம் வராது. இதெல்லாம் வந்து ஒரு கைடு தான் சார். ஜோதிடமே ஒரு உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் தான். நாங்கள் கூடவே எல்லா ஒரு பத்து நிமிஷத்தில் டோட்டல் லைஃபையே ஸ்ட்ரக்சர் மாற்ற முடியாது. மாற்ற முடியும்? சான்ஸ் இல்லை. ஒரு சும்மா ஜஸ்ட் ஜஸ்ட் லைக் that, இப்படிதான் இப்படிதான் சார் இருக்கும் அப்படின்னு ஒரு அனுமானத்தில் சொல்கிறது தான் இது. இப்படிதான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் பதில் இல்லை. இப்படிதான் இருக்கணுமா அப்படின்னா பதில் இல்லை. ஸோ அனுமானங்கள் இதை புரிஞ்சுங்க. ஏன்னா நாம் எவ்வளோதான் இருந்தாலும் கூட நமக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள் வரத்தான் செய்யும். சார் விமானி அப்படிங்கிறவர் ஒரு நல்ல அறிவாற்றல், எல்லா விதமான சிந்தனைகள் எல்லாமே இருக்கும். அவருடைய ஃபேமிலியை அவர் எல்லாரும் பார்த்துக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. ஆனால் தவிர்க்க முடியாமல் காலகட்டத்தில் காலகட்டம் அதை நம்ம தீர்மானிக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் நம்ம வந்து இருக்கணும். இதெல்லாம் வந்து ரொம்ப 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 யோசித்து செய்ய வேண்டிய கட்டாயம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு முதல்ல நம்மளை நம்ம தயார்படுத்திக்கணும்.
அதுதான் இந்த ராசி பலனுடைய நோக்கமே. உங்களை நான் தயார்படுத்துறது தான் ராசி பலன் நோக்கமே. குறிப்பாக மாதத்தில் சொல்லக்கூடிய ராசி பலன் நோக்கமே அதுதான். இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ராஜா. நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய விதத்தில் எங்கேயாவது நீங்கள் மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்துருச்சுன்னு வச்சுங்களேன், பட் டெஃபினட்டாக நீங்கள் வந்து அந்த அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த தோல்வியை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஃபேஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த பலன் பலன் தரக்கூடியதாக இருந்ததுன்னா அதில் வெற்றி பெற்ற நம்ம ரெண்டு பேருமே, நீங்களும் ஜெயிச்சிட்டிங்க, எனக்கு அது ஒரு சந்தோஷம், அப்பா அவர் சேஃப் ஆகிட்டார்ப்பா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். இதுதான் உண்மை. எந்த ஒரு கஷ்டத்தையும் எந்த ஒரு சங்கடங்களையும் எந்த வித இது யாராலையும் வாங்கிக்க முடியாது. அவங்க அவங்க கஷ்டம் அவங்க அவங்க வந்து அனுபவிச்சாகணும். ஆனால் எங்களை மாதிரி ஜோசியர் வந்து ஒரு சின்னதாக ஒரு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தூண்டுதலாக, இல்லைப்பா இந்த காலகட்டம் இப்படி தான் இருக்கும்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய பெரும்பாலான கஷ்டங்கள் குறைவான கஷ்டங்களாக இருக்கும். அவ்வளோதான், இவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. பெருசாக போய் கீழே விழுந்து அடிப்பட்டு ம ஹெட் இன்ஜுரிக்கு பதிலாக சின்னதாக போய் சின்னதாக நீங்கள் நகம் பேந்ததாக இருக்கும் கால், அவ்வளோதான். ஆனால் அதற்காக எதுவுமே நடக்காதுன்னு சொல்ல முடியாது, இப்படி தான் நடக்குங்கிற தீர்மானிக்க முடியாது. அதில் ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுங்க. ஒரு ஜோதிடம் இப்படி தான் அப்படிங்கிறதுக்கு தீர்மானிக்க வேண்டிய அமானுஷ அனுமான கலை, அமானுஷ அனுமானம். இப்போ அமானுஷமாக இருக்கக்கூடிய இந்த கும்பராசிக்கு ரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழரை வருஷத்தில் அஞ்சு வருஷத்தை பாஸ் பண்ணியாச்சு, இன்னும் ரெண்டரை வருஷம் பாக்கி இருக்கு. பாத சனின்னு சொல்லுவோம். ஆகினால பாதத்தில் இருக்கக்கூடிய பாதம்னா என்ன அர்த்தம்? அது விலகிற சனின்னு அர்த்தம், அது குடும்ப சனின்னு அர்த்தம், அந்த வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுன்னு அர்த்தம். இதனால இருக்கக்கூடிய சங்கடங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். திரும்ப தொழிற்காரகன் அப்படின்னா கும்பராசிக்கு பத்தாம் வீடுங்கிறது விருச்சிகம். விருச்சிகத்துக்கு அதிபதி மூணுக்கு வேண்டிய அதிபதியும் அவரே செவ்வாய், அவர் கேதுவோடு சம்பந்தப்பட்டு திரும்ப பார்க்குறாரு. இதனால சங்கடங்கள். இதை நம்ம அனுமானிக்கிறோம் அனுமானிக்கிறோம். இது அமானுஷத்தில் உங்களுக்கு சொல்கிறோம், இல்லைப்பா இப்படி தான் வரும், கொஞ்சம் கவனமாக இருந்தோன்னு சொல்கிறோம். அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு லைஃப் வந்து ஃபிக்ஸ் ஆகும். அதனால் இந்த மாதம் மாதம் நாங்கள் ராசி பலன் சொல்ல போய் இந்த ஒரு முப்பது நாளைக்கு ராசி பலன் முடிஞ்சால் அடுத்த முப்பது நாளைக்கு வேறு மாதிரி சொல்லுவோம். என்ன, இந்த சப்போஸ் செவ்வாய் மாறுவார், திரும்ப இந்த கிரகங்கள் மாறும், திரும்ப சூரிய பகவான் அதோட சேருவார். அப்போ மாறும்போது என்ன ஆகிடும்னா பலன்கள் மாறுபடும். அப்போ சனி பகவான் ஏறத்தாழ ரெண்டு ரெண்டு வருஷம் அங்கே தான் இருக்க போகிறார். அப்போ உங்களுக்கு பாதச்சனி ஏழரை சனி தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அடுத்த கிரகங்கள் மாறும். மாறும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள். செவ்வாய் தொழில்காரகன் நல்லா மாறிட்டாருன்னா பிரச்சனையே இல்லை, ரொம்ப குட் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அப்போ தொழில் நல்லாயிடும். அப்போ தொழிலில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரகிள் கம்மியாயிடும். ஸோ மாதம் மாதம் நாங்கள் அதை வழக்கப்படுத்தி சொல்லிகிட்டே இருக்கும்போது நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம், திட்டமிடலாம். ஆஃப்டர் that உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கும்பராசி அப்படின்னு எடுத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சதய நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூரட்டாதி மூன்று பாதங்கள், இவங்கெல்லாம் கும்பராசி.
இப்போ அவிட்ட நட்சத்திரக்காரன்னு வச்சுங்களேன், அவங்க கும்பராசிக்காரர், அவருக்கு ஒரு மிடில் ஏஜ். ஆனால் முதல்ல சொல்லிட்டே வரேன், அவருக்கு சனி தசை அனுகூலம் இருக்காது. சரி, இப்போ சதய நட்சத்திரக்காரர்கள் அவங்களுக்கு கேது தசை அனுகூலம் இருக்காது. திரும்ப வந்து பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு புதன் திசை அனுகூலம் இருக்காது அப்படின்னு நம்ம சொன்னோம்னு வச்சுங்களேன், உங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ பூரட்டாதி நட்சத்திரம்னா உங்களுக்கு குரு தசை தொடக்கம், குரு தசையே ஒரு பத்து வருஷம் இருக்குது, சனி தசை ஒரு பத்தொம்பது இருபத்தொம்பது வருஷம், சனி தசைக்கு அப்புறம் என்ன பதினேழு வருஷம் உங்களுக்கு, இருபத்தொம்போதும் பதினேழு நாற்பத்தாறு வயசுங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம அதெல்லாம் நம்ம கரெக்ட் அந்த அந்த ஏஜ் தான் நமக்கு வந்து நம்ம லைஃப்பை வந்து விஸ்டன் பண்ணக்கூடிய வயசு. இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கு, ஏன் நடக்கிறதுல அப்படின்னா கும்பராசிக்கு அஞ்சு எட்டுக்கு வேண்டியரா பெறுவார். யார்? ராசிப்படி அஞ்சு எட்டுக்கு வேண்டியரா பகவான் செய்யுது. அவர் அதுக்கு என்ன மூணாவது தசையாக வருவார். இப்போ புதன் தசையை நமக்கு அனுகூலம் தருமா தராதான்னு எப்படி தீர்மானிக்கிறது? உங்களுடைய ஜெ ஜென்ம ஜாதகம், that is உங்களுடைய பர்த் சார்ட், இது தீர்மானிக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து கும்பராசிக்கு ஒரு அஷ்டமத்தில், இன்னும் சொல்ல போனால் கன்னியில் புதன் இருந்தார், கஷ்டம் குறைவு இல்லை. புதன் பகவான் ஏற்கனவே மீனத்தில் நீச்சன் பெற்றார், கஷ்டம் அதிகம். சரி, புதன் பகவான் திரும்ப விருச்சிகத்தில் இன்னும் கஷ்டம் அதிகம், விருச்சிகத்தில் இருந்துட்டார். இதெல்லாம் இருக்கணும் இருக்கணும் இருப்பாருன்னு சொல்லலை, இதெல்லாம் அங்கே தான் தெரியும். எங்கே தெரியும்? உங்களுடைய பர்த் சார்ட்டில். அதனால் இதெல்லாம் நல்லா புரிஞ்சிங்க. ஸோ வாய்ப்புகள் இருக்கும் பொழுது நல்ல மனுஷால சந்திங்க. இதெல்லாம் இந்த மாதிரி தான் நடக்கணும் தீர்மானம். இப்போ எப்படி ஒவ்வொரு தசையை நான் சொல்கிறேனோ அந்த திசைகள்லாம் இப்படி தான் இருக்கும். அப்படியே நட்சத்திரம் கும்பராசியா நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சா, சனி திசையா கொஞ்சம் சங்கடம் இருக்கும், கவலைப்படாத அப்படிங்கிற தைரியம் கொடுங்க. சனி பிரீதி பண்ணுங்க, சனிக்கிழமையில கும்பிடுங்க, இதெல்லாம் ஒரு தீர்வு கொடுங்க, டெஃபினட்டாக நல்லா இருக்கும். ஸோ வாழ்க்கையில் எங்கேயாவது ஒரு சின்ன சின்ன நஷ்ட கஷ்டம் ரெண்டும் வந்து தான் ஆகும், அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியத்தை கொடுக்கறது தான் ஜோதிடக்கலை. அதனால் அதற்கு தகுந்த மாதிரி உங்களை முடிவு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. பொதுவாக ஜூலை மாதத்தை பொறுத்தவரை எதையும் புதிய முயற்சிகள்ங்கிறது இப்போதைக்கு தேவை இருக்காது, அது அவசியப்படாது, அதனால் தேவையில்லை. தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பின்னடைவுகளை நீங்கள் சந்திச்சு தான் ஆகணும், ஸ்ட்ரகிளை சந்திச்சு தான் ஆகணும். அப்ஸ் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும். பொருளாதார மேம்பாடுகள் எதிர்பார்க்கக்கூடிய அளவில் இருக்காது. பேங்க் பேலன்ஸ் அந்த அளவுக்கு நமக்கு சாதகப்படாது. சில விதமான உறவு முறையில் இருக்கிற மனக்கசப்பு சந்திச்சு தான் ஆகணும். கணவன் மனைவி இருக்கக்கூடிய மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் விட்டு கொடுத்து தான் ஆகணும். அதனால நம்ம நியாயமாக வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக தான் போகணும். சின்ன சின்ன விபத்துகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கலை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகலைன்னு வருத்தப்படாதீங்க. அதில் தொழிலில் இருக்கக்கூடிய முதலீடுகளை குறைச்சிக்கலாம். அதுமாதிரி தொழிலில் இருக்கக்கூடிய சில பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய இந்த ஃபேமில் மனஸ்தாபங்களை கொஞ்சம் குறைச்சிங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகப்பட முடியுமோ அந்த அளவுக்கு உங்களை சாதகப்படுத்திங்க. சின்ன சின்ன உராய்வுகள்னால மன வேதனைப்படாதீங்க. எஜுகேஷனில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்டுங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக மோர் ஸ்ட்ரெயின் எடுத்துங்க. எதிர்பார்க்கக்கூடிய அதிகமான அந்த ஒர்க் லோடு அதிகமாக இருக்கலாம், அந்த சுமை பணிச்சுமைங்கிறது அதிகம். அந்த பணிச்சுமையை பணிச்சுமைன்னு எடுத்துக்காமல் எல்லா விதமான அரசியல்வாதிகள் இருக்காங்க, அதுக்கடுத்து அரசியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் இந்த காலகட்டம் அனுகூலம் இல்லைங்கிறதையும் சொல்லி திரும்ப தொழிலில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். அதுக்கடுத்து காவல்துறையில் இருக்கிறவங்க, இராணுவத்துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டத்தில் இருந்தே ஆகணும். ஏன்னா செவ்வாய் இருக்குது, செம்பர் சேரும்போது உறுதியாக இருக்கணும். மருத்துவராக இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய கட்டாயம் எல்லா கும்பராசிக்காரர்களும் இருக்குது. அதில் கவனமாக நீங்கள், ஏன்னா தொழில் அவங்களுக்கு அதுதான். ஆகையினால தொழிலில் இருக்கக்கூடிய மருத்துவக்காரகன் செவ்வாய் கேதுவோடு சம்மந்தப்படும் போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதனால் பெரிய முதலீடுகள் வேணாம், வருமானம் வரலன்னு வருத்தப்பட வேணாம். வர்ற வருமானத்தை வச்சுட்டு அழகாக நீங்கள் வந்து செலவிடுங்க, அதுதான் வாய்ப்புகள். எல்லாம் தப்பே இல்லை. காலப்போக்கில் இதெல்லாம் மாறும். அடுத்த மாதம் இன்னும் சிறப்பான பலனை கூட கொடுக்கலாம். ஏன்னா கிரகங்கள் மாறும், கிரகங்கள் மாறும்போது இன்னும் நல்லாயிருக்கும். ஏழரை சனி மட்டும்தான் மாறாது, மற்ற கிரகங்கள்லாம் மாறும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த விதமான யோசனை வேண்டாம். உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பூர்ணமாக அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த திசைகள் வரும்பொழுது அந்தந்த திசைகள் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்குங்கிறத தீர்க்கமாக உங்கள் ஆணித்தரமாக அந்த இடத்துல சொல்லலாம். அதையும் பார்த்துக்கலாம். பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு எல்லா விதமான எந்த விதத்திலையும் உங்களுக்கு உத்தரவாதமான பலனை தரலாம் என்று சொல்லி கும்பராசிக்காரர்கள் அருமையான ஒரு சுகவாசி. அதனால் அருகாமையில் உள்ள சனிக்கிழமையில் சனி பகவான் வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுமாரி செவ்வாய்க்கிழமையில் முருகபெருமான் வழிபாடு அவசியமாக இருக்குது. தொழில் சிறப்பாக இருக்கணும்னு அவசியமாக இருக்குது. குறிப்பாக இந்த ஐந்து ஆறு வாரங்கள் குரு பகவான், அதுக்கடுத்து செவ்வாய் பகவான், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வழிபடுங்க. குரு நல்ல நிலையில் இருக்கிறாரு. ஆனால் நீங்கள் எத்தனை நாள் கோயிலுக்கு போக முடியும்னு தெரியாது. அதனால் சனிக்கிழமையில் சனி பகவான் சொல்கிறீங்க, திரும்ப செவ்வாய்க்கிழமையில் செவ்வாயை சொல்கிறீங்க. எத்தனைக்கு சார் போகிறதுனா எந்த நாள் நீங்கள் போனாலும் அந்த நாள் நவகிரகம் சுற்றிருங்க. செவ்வாய்க்கிழமை போகிறீங்க, முருகன் கோயில் போகிறீங்க, நவகிரகம் சுற்றுறீங்க. இல்லை சனிக்கிழமையில் போகிறீங்க, அன்றைக்கே எல்லாத்தையும் பார்த்துடலாம். அந்த நாட்களில் அந்த மாதிரி அந்தந்த கிரகங்களுக்குரிய பலன்களை வேண்டுதலை வைக்கலாம். இப்படி செய்யும் பொழுது என் ஏன்னா ஒவ்வொரு எல்லா வேலைக்கு இடையில சார் ஏழு நாள் கோயிலுக்கு போகிறதுக்கு நமக்கு வேலையா? வாய்ப்பு இல்லை. அப்போ என்றைக்கு உங்களுக்கு போக முடியுமோ அன்றைக்கி நான் சொன்னதை செஞ்சிருங்க, அவ்வளோதான். ஸோ இதை தான் நம்ம வழக்கப்படுத்திக்கணும். சாமி என்றைக்கு வேணாலும் இருபத்தி நாலு மணி நேரம் சாமி கும்பிடலாம். மாதம் முப்பது நாளும் வருஷம் முந்நூற்றறுபத்தி நாளும் கும்பிடலாம், வருஷம் முழுவதும் கும்பிடலாம். அதனால் சுவாமி கும்பிட்றதுங்கிறது நம்மளுடைய நோக்கம். ஆனால் எந்த நாளில் கும்பிட்றோமோ அந்த நாளில் அந்த சுவாமியை அந்த காலகட்டத்தில் அந்த கிழமையை நினச்சிட்டு நம்ம அவங்கள்ட்ட கும்பிட்டோம்னா உங்களுக்கு அந்த பலன் கிடைச்சிடும். இவ்வளோதான். இதை சிம்பிளாக பண்ணிங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நல்ல ஜாதினிலாம் போட்டிருப்பீங்க. மேற்கு திசையிலேருந்து வரவங்க உங்களுக்கு பலனை அதிகமாக கொடுப்பாங்க. அருகாமையில் சிவாலயங்கள் சென்று வாங்க. உறவு முறையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கசப்பு உணர்வுகளை மறந்து உறவுகளை மேம்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.